தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக விளங்கும் மத்தியஸ்வரர் திருக்கோவிலின் வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தென்காசி வாசுதேவநல்லூருக்கு அருகே அமைந்துள்ளது தாருகாபுரம். இங்கு அமைந்துள்ள மத்தியஸ்வரர் திருக்கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பஞ்சபூத தலங்களுள் ஒன்றாக விளங்குகிறது. பஞ்சபூத தலங்களுள் இந்த தலம் நீர் தலமாகும். அந்த வகையில் சங்கரன் கோவில் கோமதியம்மாள் சமேத சங்கரலிங்கம் சுவாமி ஆலயம் மண் தலமாகவும், கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதர் திருக்கோவில் நெருப்பு தலமாகவும், தென்மலை திரிபுரநாதர் திருக்கோவில் காற்று தலமாகவும், தேவதானம் நச்சடை தவிர்த்த சிவனார் திருக்கோவில் ஆகாய தலமாகவும் போற்றப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் மத்தியில் அமைந்திருக்கும் ஆலயம்தான் இந்த மத்தியஸ்வர ஆலயம். இந்த ஆலயம் நீர்த்தலம் என்பதற்கிணங்க குளத்தின் கரைக்குள்தான் இந்த திருக்கோவிலே அமைந்திருக்கிறது. மழை காலங்களில் ஆலயத்திற்கு உள்ளே உள்ள கர்ப்ப கிரகத்தினை சுற்றி தண்ணீர் தேங்கி நிற்கும். தானும் குளிர்ச்சியாகி தன்னை தேடி வருபவர்களையும் குளிர்ச்சியாக்க வைக்கும் ஈசன் இங்குதான் அமர்ந்திருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் சேர சோழ பாண்டியர்களுக்கு தங்களது எல்லைகளை பிரிப்பதில் தகராறு ஏற்பட்டது. அந்த சமயத்தில் தங்களது மனக்குறையை அகத்திய பெருமானிடம் முறையிட்டிருக்கிறார்கள். அகத்தியரோ உங்கள் பிரச்சனையை சிவபெருமான் நிச்சயம் தீர்த்து வைப்பார் என்று கூறியிருக்கிறார். அதன்படியே மூவேந்தர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்காக சிவபெருமான் நாதகிரி முனிவராக இந்த தாருகாபுரம் வனத்தில் வாழ்ந்து வருகிறார். குறிப்பிட்ட காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள் மூவரும் இங்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் பிரச்சனையை நாதகிரியாரிடம் கூறினார்கள். பிரச்சனையை அவர் உடனே தீர்த்து வைத்திருக்கிறார். அவர் கூற்றின்படி சேர சோழ பாண்டியர்கள் அவரவர் இடத்திற்கு சென்று ஆட்சி புரிய ஆரம்பித்தார்கள். அவர்கள் மத்தியமாக இருந்து தீர்ப்பு கூறிய சிவபெருமான் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சென்று மறைந்து விட்டிருக்கிறார். அந்த இடம் தற்பொழுது சித்தர் பீடமாக கோவிலுக்கு உள்ளேதான் காட்சியளிக்கிறது. மத்தியஸ்தவராக இருந்து மூலவர் பிரச்சனைகளை தீர்த்த காரணத்தினால் இத்தலத்து ஈசன் மத்தியேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்பட்டார். அதன் பிறகு சுயம்பு லிங்கமாக குளத்தங்கரையில் காட்சி தந்தார். பாண்டிய மன்னன் இந்த இடத்தில் கோவில் கட்டி வணங்க ஆரம்பித்தான். இத்தல இறைவனுக்கு பிணக்கறுத்த பெருவுடையார் என்ற திருநாமமும் உண்டு. பிணக்கு என்றால் பிரிவு என்பது நாம் அறிவோம். மனப்பிரிவை நீக்கிய பெருமான்தான் பிற்காலத்தில் பிணக்கறுத்த பெருவுடையார் என்று திருநாமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இத்தல அன்னை அகிலாண்டேஸ்வரி, அகிலத்தினை காக்கும் தாய். இவரை வணங்கியவர்கள் பல பேர் தற்பொழுது வெளிநாட்டில் நல்ல வேலையில் இருந்து நல்ல பலனை பெற்று வருகிறார்கள். இவருக்கு சிவபெருமானின் வலதுபுறத்தில் தனி சன்னதியில் அமர்ந்து அன்னையானவள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
ஆலயத்திற்கு உள்ளே நுழையும் பொழுது ஆலய மேற்கூரையில் மூலிகை வண்ணங்கள் நமது நெஞ்சை கொள்ளையடிக்கும். அந்த அளவிற்கு நேர்த்தியாகவும் அழகாகவும் பூசப்பட்டுள்ளன. பலிபீடம், கொடிமரம், நந்தி ஆகியவை பிரம்மாண்டமாக திருக்காட்சி தருகிறது. இவைகளையெல்லாம் தாண்டி உள்ளே சென்றால் இடதுபுறம் விஷ்ணு துர்க்கை வடக்கு நோக்கி தனி பீடத்தில் இருக்கிறார். இவருக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொண்டால் எதிரிகள் தொல்லை நீங்கும் என்றும் திருமண தடை விலகும் என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அதே போல இங்கிருக்கும் ஜுரதேவருக்கு மிளகு அபிஷேகம் செய்து வழிபட்டால் எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக குணமாகி விடுகிறதாம். இந்த தலத்தில் வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமானும் அருள் புரிகிறார். வள்ளியும் தெய்வானையும் ஒருவரையொருவர் பார்த்தபடி முருகப்பெருமானை வணங்குவது போல வீற்றிருக்கிறார்கள். இந்த அமைப்பு வேறு எங்குமே நான் பார்த்ததில்லை. இத்தலத்திற்கு வந்து இவர்களை வணங்கினால் கணவன் மனைவி இடையே உள்ள கருத்து வேறுபாடு மறைந்து வாழ்க்கை இன்பமயமாக மாறும் என்றும் சொல்கிறார்கள். இந்த கோவிலில் உள்ள பைரவரும் சிறப்பம்சம் மிக்கவர். இவர் தலையில் சூரியனின் சின்னம் உள்ளது. இவரை சத்ரு சம்ஹார பைரவர் என்று அழைக்கிறார்கள். தேய்பிறை அஷ்டமியில் இவரை வணங்கினால் தீராத பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இந்த பைரவரை தரிசிக்க நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்து வந்ததன் காரணமாக ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தரிசிக்கும் வகையில் ஆள் உயர கண்ணாடி ஒன்றும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்ணாடி வழியாகவும் இந்த பைரவரை தரிசிக்க முடியும். ஆலயத்தின் உள்ளே நாதகிரி முனிவர் தரிசனம் தந்து பிறகு முக்தி பெற்ற இடத்தில் உயிரோட்டமான முறையில் சித்தர் வழிபாடும் சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் பிரதோஷ நாட்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் செய்யப்படுகிறது. இங்கு பௌர்ணமி கிரிவலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த வேளையில் நாதகிரி மலையை சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் வந்து சுவாமியை வணங்குகிறார்கள். திருக்கார்த்திகை திருவிழாவும் இந்த கோவிலில் மிகச் சிறப்பாக நடைபெறும். சங்கடஹர சதுர்த்தி விழா, சிவராத்திரி விழாவும் முக்கியமான விழாக்களாக கருதப்படுகிறது. சிவராத்திரி நேரத்தில் பஞ்சபூத தலங்களுக்கும் சென்று வழிபட்டு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஏராளம். இந்த ஆலயமானது தலைவன் கோட்டை ஜமீனுக்கு பாத்தியப்பட்டது. ஜமீன்தார் வாரிசுகள் வைகாசி விசாக தெப்ப உற்சவத்தினை மிகச் சிறப்பாக நடத்துகிறார்கள். பத்து நாள் திருவிழா தேரோட்டத்துடன் பழங்கால முறைப்படி நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை நடந்த தேரோட்டம் இப்பொழுது இல்லை. தற்பொழுது வைகாசி விசாகம் அன்று சிறு சப்பரம் மட்டுமே பவனி வருவது குறிப்பிடத்தக்க ஒன்று. நான் முன்னர் கூறியது போல இந்த ஆலயம் பெரும் சிறப்புகளை கொண்டது. இங்கிருக்கும் தட்சிணாமூர்த்தி சிவபெருமானின் அம்சம். இவர் தனது காலடியில் ஒன்பது நவகிரகங்களையும் அடக்கி அதன் மேல் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இங்கு நவகிரகங்களுக்கென்று தனி சன்னதி எதுவும் கிடையாது. தட்சிணாமூர்த்தியை வணங்கினாலே அனைத்து கிரகங்களையும் வணங்கியதற்கு சமம் என்று சொல்கிறார்கள்.
இந்த ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்ய நடை திறக்கப்பட்டிருக்கும். தென்காசிக்கு அருகே உள்ள வாசுதேவநல்லூரில் இருந்து தலைவன் கோட்டை செல்லும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் தாருகாபுரம் இருக்கிறது. தென்காசியிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.